வருகை தந்திருக்கக்கூடிய இடம் பெங்களூர். உறவுகளின் அழைப்பை ஏற்று முதன்முறையாக பெங்களூரில் சென்று அங்கு உறவுகளை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. அங்குள்ள உறவுகள் நம்மோடு சிறப்பாக பழகி நம்மை வரவேற்றனர். உடன் பட்டியல் மாற்றத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய கண்ணுசாமி தேவேந்திரர் அவர்களுடன் பயணம் செய்தோம். பயணம் இனிதான பயணமாக அமைந்தது. தமிழ்நாட்டில் குடும்ப விழா, இந்திர விழா போன்ற விழாக்கள் சமீபகாலமாக சிறப்புற நடைபெற்று வருகிறது. அதேபோல பெங்களூருவில் உள்ள உறவுகள் உறவுகளாய் ஒன்றிணைந்து குடும்ப விழா என்ற பெயரில் ஒவ்வொரு வருடமும் நடத்துவது வழக்கமாக இருந்து வந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த வருடமும் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. இந்த குடும்ப விழாவில் ஒவ்வொரு வருட கணக்கு வழக்கு ஒப்படைக்கப்பட்டது. மேலும் சிறுவர்கள் முதல் பெரியவர்களுக்கான விளையாட்டு போட்டி நடைபெற்று பரிசளிப்பு விழாவும் நடைபெற்றது. அதே போல மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒருவருக்கொருவர் தங்களுடைய பழக்க வழக்கங்களை ஒருவருக்கொருவர் பேசி பரிமாறிக்கொண்டது மிக்க மகிழ்ச்சி அடைகிற அடையக்கூடிய விஷயமாக பார்க்கப்பட்டது. உறவுகள் மாநிலம் விட்டு மாநிலம் சென்று அங்கு உறவுகளாய் ஒன்றிணைந்து பல்வேறு செயல்களை செயல்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கடந்த ஆண்டு தூத்துக்குடியில் நடைபெற்ற வெள்ள சதத்தின் போது இவர்களுடைய பங்கு முழுமையானதாக இருந்ததாக அறியப்பட்டது. இந்த விழாவினை தலைவர் மரியாதைக்குரிய ஸ்ரீ ஏ கணபதி அவர்கள் தலைமை ஏற்க, துணைத் தலைவர் மரியாதைக்குரிய காந்திமதிநாதன் ரமேஷ், அதேபோல செயலாளர் ஸ்ரீ ஈஸ்வரமூர்த்தி, இணைச் செயலாளர் சரத் சேவியர், மற்றொரு இணைச் செயலாளர் மாதவி, அதேபோல பொருளாளர் மரியாதைக்குரிய ரமேஷ்குமார், இணை பொருளாளர் மரியாதைக்குரிய செல்வராஜ், மேலும் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்களாகிய வசந்தி, கிருஷ்ணமூர்த்தி, மோகன் முத்துராஜ், திருப்பதி, கிருஷ்ணமூர்த்தி மருத, யுவராஜ், பொன்ராஜ் மற்றும் ரவீந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பு செய்தனர். மேலும் மூத்த ஆலோசகர்களான தங்கராஜ், சேவியர் பிட்டிஸ்ட், கே அழகேசன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தது மகிழ்ச்சி. மதிய உணவு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. புதிய உறுப்பினர்கள் இங்கு இந்த குடும்ப விழாவில் கலந்து கொண்டனர். புதிய உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டு இந்த விழா இனிதே தேசிய கீதம் பாடலுடன் நிறைவு பெற்றது.
விழாவை தலைமையேற்று நடத்திய தலைவர் மரியாதைக்குரிய கணபதி அவர்கள் ஒவ்வொரு வருடமும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும், இந்த வருடம் தொண்ணூறு என்பது அடுத்த வருடம் தொள்ளாயிரமாக மாற வேண்டும் என்று உரையாற்றினார்.
அந்த கிராஸில் தான் புக் பண்ணியிருந்தோம். அவங்க ஏதோ அவங்க சொந்த மீட்டிங்காக அது சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ லாஸ்ட் மினிட்ல we fix this place. அதனால் நீங்கள் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருந்திருக்கும். இங்கே இந்த லோக்கல் ஏரியா தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் ஆக்சுவலி. இதுக்காக என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் மீட்டிங்கு சார் சொன்னார் என்ன அச்சீவ் பண்ணலன்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் சேர்க்கறதே பெரும்பாடு சார், வரமாட்டாங்க சார். இந்த ஊரில் நாங்கள்லாம் அனாதையாக இருந்தோம். இந்த ஊரில் நைன் நான்லாம் செவன்ட்டி எயிட்ல இருக்கு, எனக்கு முன்னால் வந்தவங்களாம் இருக்கிறாங்க. யார் யாருன்னே தெரியாது. ரோட்டில் கிராஸ் பண்ணி போயிருப்போம். அவன் யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது. அட்லீஸ்ட் இந்த சங்கம் வந்த அப்புறம் நம்ம ஆட்கள் எங்கே இருக்கிறாங்க பார்த்தா ஏன் நம்ம ஆளு அப்படிங்கிற அளவுக்காவது நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். அப்போ இது நடத்தணும்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டீங்க. நீங்கள் ஏதாவது சார்ஜ் உங்களுக்கு கொடுக்குறேன், do it, என்ன சப்போர்ட் பண்ண நான் தரேன், ஓகேங்களா?
செய்வோம் செய்வோம்.
நாங்கள் வந்து we want people to do it. ஆட்கள் வந்து செய்யறதுக்கு எங்களுக்கு ஆட்கள் வேணும். பணம் வந்து ஒன்றும் பெருசு கிடையாது. நான் அதான் எல்லாருக்கும் ஏன் கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு சொன்னேன். நான் இந்த மீட்டிங் செலவை நான் என்னால் ஒருத்தால பண்ண முடியும், இல்லை நாங்கள் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பண்ண முடியும். எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸே பண்ணிடுவாங்க. Not big thing. போன தர மீட்டிங்கெல்லாம் எல்லாம் இவங்களே சாப்பாடு எல்லாம் அவங்களே ஏற்பாடு பண்ணாங்க. That is not that. இந்த கான்ட்ரிபியூஷன் பே பண்ணதுனால your establishing your right. Okay, உங்களுடைய ஹக் ஹக்குன்னு சொல்லுவாங்க இதில். That is your right to இந்த அசோசியேஷன். ஊரில் ஊரில் மெம்பர் வரி கொடுத்தா தானே ஊரில் சேர்ப்பாங்க. இல்லை நான் செத்து போயிட்டானே தூரம் வரக்கூடாது, ஊரை வெளியே போட சொல்லுவாங்க. இது ஒரு ஊர் கான்செப்ட் தாங்க. நம்ம எல்லாம் தனித்தனியாக இருக்கோம். நல்லது கெட்டதுக்கு ஆட்கள் வேணும், கெட்டதுக்கு நல்லதுக்கு ஆட்கள் வந்துடுவாங்க. ஒரு இடத்துல நம்ம நாலு வருஷம் முன்னால், அஞ்சு வருஷம் முன்னால், ஃபோர் இயர்ஸ் முன்னால் யாரோ இறந்து போயிட்டாங்க. இவர் சார் டிஎம்கே இருந்தார். அவர் அவருடைய ரங்கராஜன் ஒருத்தர் இருக்கிற ஐஏஎஸ்கார், அவர் அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை பிரச்சனை சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி அந்த சுடுகாடு கிடைக்கணுமா இருக்கு, ப பரியல் போய் தேடிட்டு இருக்காங்க. போனேன், அவங்க நம்பரை கொடுத்து நான் போனேன். எங்கே இருக்கீங்க? பனசங்கரியில் இருக்கிறேன்னா அங்கே போனேன் நான். இந்த ஊரில் பரியல்காக கிடைக்காது, ஆறு மாதத்துக்கு தூக்கி தூரம் போடணும் வழியை.
வாட்டிங் தான் பண்ணணும். நம்ம இதெல்லாம் விட்டுருங்க, சிரிச்சிடணும் சொல்லி கூட்டிகிட்டு போய் அவங்க அதுக்கு மாட்டேன்னு சொல்லியிருக்கான். மாட்டேன்னு சொல்லி கொடுறான்னு சொல்லி கொடுத்து வாங்கி, சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம ஆளு யாரும் இறந்து போயிட்டாங்களா அந்த வீட்டுக்கு போனால் நாலு பேர் இருக்காங்க அந்த வீட்டில். எப்படி நாலே நாலு பேர். மற்றவங்க நீங்கள் எவ்வளோ நாள் ஆஃபீஸில் பார்க்க ஹாஹான்னு சிரித்தாலும் இந்த மாதிரி இதுக்கு வரமாட்டோம். வந்து பார்த்து சாரி சார்னு சொல்லி போயிட்டே இருக்கும். சரிங்களா? நமக்கு தான் அந்த உறுத்து இருக்கும், நம்ம தான் வேணும். That is main thing. இதுதான் நான் ஒரு ஒரு மீட்டிங் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த தேவை, நம்முடைய தேவை வந்து உங்களுக்கு தெரியாத, உங்களுக்கு கடைசி நாள் அந்த இதில் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, மற்றவங்க வருவான். இது வந்து எல்லாருக்கும் லைஃப்பில் வந்து nothing is uncertain, but one thing is certain, death. எல்லாரும் சாக போகிறோம் ஒரு நாளைக்கு, யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ that அதுக்கு அந்த மாதிரிக்கெல்லாம் நம்ம ஆட்கள் வேணும், பெரியவங்க பெரியவங்க வேணும். என்ன நம்ம கலாச்சாரம் என்ன, என்ன பண்ணணும், ஏது பண்ணணும். ஒரு பிள்ளைக்கு சடங்காயிடுச்சு, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எத்தனை லேடிஸ் எத்தனை பேர் கான்டாக்டில் இருக்காங்க சின்ன பிள்ளைங்க. ஊர்லன்னா இல்லை பாட்டி மாதிரி யாராவது வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, கொலை விடுவாங்க, தண்ணி ஊற்றுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இங்கே என்ன பண்ணுறோம் சொல்லுங்க. ஆச்சா, பொங்கலே இப்போ எல்லாம் ஸ்டவ்வில் தானே வைக்கிறோம், வெளியே வைக்கிறோம். ஸோ ஆக்சுவலி இது பொங்கல் பேஸ் தான் இந்த மீட்டிங். ஸோ பொங்கல் போது எல்லாம் பிஸியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஜான்வரி எல்லாருக்கும் ஹாலிடே, எல்லாரும் கட்டாயம் வருவாங்கன்னு சொல்லி இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் ஜான்வரி பண்ணியிருக்கிறோம். What best we can do, we never assemble பண்ணி இந்த நீங்கள் ஒசூரில் ப்ராப்ளம் சொன்னீங்க, இங்கே எந்த ப்ராப்ளம், இங்கேயும் ப்ராப்ளம் வரும். You know how to solve it. See, there is nothing, no place where there will not be a problem. நாலு பேர் சேர்ந்தா கட்டாயம் பிரச்சனை இருக்கும். ஒரு வீட்டிலே ரெண்டு பேர் கல் தனியார் கோயிலில் ஒன்றும் கிடையாது, பொண்டாட்டி பிடிச்சி சேர்ந்த சண்டை வருதா இல்லையா? ஒரு மனுஷனுக்கு மேலே சேர்ந்துட்டா ப்ராப்ளம் தான். நீங்கள் நான் நூறு பேர், நானூறு பேர், முந்நூறு பேர் இருக்கும்போது டெஃபினட் நீ பெரியவனா, நம்ம ப்ராப்ளமே அதுதானே. ஏய் நான் பெரியவனா நீ பெரியவனா, உன் பேச்சு என்ன கேட்கறது, நான் தான் பெரியவன். That is our problem. யாரையும் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டான். தெரிய தலைவர் சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டான். வாங்க ஆச்சுங்களா? ஸோ அதனால் இது நான் நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் பண்ண சப்போர்ட் தரேன், நீங்கள் பண்ணுங்க. இல்லை, எங்களுக்கு தேவை பீப்புள் டு இனிஷியேட். எனக்கு தான் தெரியும், இந்த ஹால் ஃபிக்ஸ் பண்ணும்போது நான் ஊர்லேயே இல்லை, வெளியூரில் இருக்கேன். இந்த மாதிரி ஹாலு இல்லைங்க சேஞ்ச் பண்ணிட்டோம். போன மீட்டிங்கில் எங்கள் வீட்டில் மீட்டிங் இருக்கும்போது அந்த ஹால் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, எல்லாரும் சொல்லிட்டோம். மெசேஜ் போட்டார் செக்ரட்டரி, அவர் தான் செக்ரட்டரி கேட்டீங்களா, இவர் தான் செக்ரட்டரி, பக்கத்தில் இவர் வைஸ் பிரசிடென்ட்டு, இவர் ரிட்டையர்டு ஐடிஐ சேர்மன் ஆச்சுங்களா, அவர் ட்ரெஷரர், இவர் கண்ணுசாமின்னு சொல்லிட்டு அப்புறம் பத்தி அவரை பற்றி அப்புறம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். சார் வந்து நீங்கள் இந்தியன் சைட் வரீங்கல்ல, இது இந்தியன் சைட். ஓகே, ஸோ எல்லாரும் இல்லை என்ன தெரியுங்களா, அட்லீஸ்ட் எனக்கெல்லாம் இல்லை, எனக்கு எல்லாரும் தெரியும். நீங்களாம் புதுசு இருக்கிறீங்க. I know all the people. இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நீ ஆக்சுவலாக வரணும்னா குறைஞ்சது ஐநூறு பேர் வரணும். Five hundred people has come. எனக்கு தெரிஞ்ச நாலு பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸ்டில் because location வந்து கொஞ்சம் ப்ராப்ளம், எனக்கே ப்ராப்ளம். நான் இந்த ஊரில் சுற்றிக்கிட்டே இருக்கிறவன். Even I had the problem to come here, ஆச்சுங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி சொல்லுங்கள், பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள், அதை நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். We need only people to do it. Finance money is not at all a problem. Money is not at all a problem. இந்த போன மீட்டிங்கில் எவ்ரி இயர் சங்கத்துலேருந்து கொடுப்போம். நான் சொன்னேன், இந்த பிரசிடென்ட் நான் வருஷத்துக்கு ஒரு இது கொடுக்கலப்பா அப்படின்னு. அப்போ நாங்களே தரோம்னு சொல்லி வந்தாங்க. நாங்களும் தரோம். சரி, எத்தனை பேர் தரீங்க? செகண்டில் one lakh ten thousand rupees இந்த மீட்டிங்கில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கமிட் பண்ணாங்க. They paid one lakh ten thousand rupees. அந்த ஒம்பது அப்ளிகேஷன் தான் வந்துச்சு. இந்த ராஜா டீம் இந்த பையன் இருக்கிறானே, இவன் ராஜா யூடியூப்காரன். இவர் இவங்ககிட்ட தான் சொல்லி அவங்க யூடியூபர், இவங்களாம் யூடியூபர், யூடியூபில் பேசுகிறவர். இவரெல்லாம் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி அங்கங்கே மீட் நடத்துவார் இவர், ஆச்சுங்களா? ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் பெரிய பெரிய ஆட்கள்லாம் போய் கான்டாக்ட் பண்ணுவார். இவங்ககிட்ட சொல்லி இவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. Still the response was only eleven people. ஒரு இரநூறு பீப்புள் நம்ம பிள்ளைங்க படித்த பிள்ளைங்க இருக்கும், ஒரு ஒரு பத்து பேர் தான் வந்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து அவேர்னஸ், இங்கே பெங்களூர் சங்கம் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது, அப்படி ஒரு சங்கம் இருக்கான்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அதனால் நம்ம what best we can do it, we have done it. எங்கள் டீம் பசங்க வந்து really they're wonderful wonderful to fix a hall. அஞ்சு பேருக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன் நான். ஒரு ஒரு மணி நேரத்தில் சொல்லிட்டாங்க, இல்லை நான் பயப்படாங்க, நாங்கள் அங்கே இருக்க மீட்டிங் ஆள் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எனக்கு தெரியும். இந்த கேட்டர் வருவாங்க, அவங்கள கூட சொன்னேன், இப்போ ஏதாவது பாருடா, இடத்த பாருடா, yes we we can fix it. ரொம்ப ஜாஸ்தி கொடுக்க முடியாது, ரெண்டு பத்தாயிரம் இருபத்தாயிரம் முப்பதாயிரம்லாம் இருக்குது. நாங்கள் எவ்வளோ what is best possible பார்ப்போம். இது வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா தான். அது இந்த டோனர் அந்த பையன் யுவராஜ் சொல்லிட்டு அவரே புக் பண்ணார், அவரே காசு கொடுத்தாரு. என்னுடைய நான் எவ்வளோ பண்ண தர சொல்கிறப்ப காசு நான் இல்லைன்னா நாங்கள் என்னோட கான்ட்ரிபியூஷன் அது காலுக்கு நான் பே பண்ணிக்கிறேன். That is what people. So money பணத்துக்கு வந்து ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது. People can give give money, சரிங்களா? நான் ஒரு மீட்டிங்னு முப்பதாயிரம் செலவு பண்ணி வந்திருக்கேன், சரிங்களா? அதனால மணி வந்து செகண்டரி. நமக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும். What we can do it, சொன்னீங்களே, what we can do it, at least we should get meet together. யார் என்ன ஏதுன்னு தெரியணும். இந்த மீட்டிங் வந்து சாப்பிட்டு போகிறாங்கன்னு சொல்லுவாங்க, நத்திங் ராங். அட்லீஸ்ட் சாப்பிட்டா போகிறாங்க, அதுக்காக மீட் பண்ணுவாங்க. அவர் ஐஸ்கிரீம் கொண்டு தருவார். என்ன ஐஸ்கிரீம் கொண்டு வந்துட்டே தருவார் இல்லையா? அது பாருங்க, ஒரு ஒரு மீட்டிங்க்கும் ice cream factory, entire people he gives ice cream. நான் சொல்லவே இல்லை ஒன்றும். நான் ஒன்றும் சொல்ல, எத்தனை பேர் வராங்கன்னு சொல்லி கேட்டான்ட்டாங்க. நானே ரேட்டு சொல்றேன்னு சொன்னேன், அவ்வளோதான். வேற ஒன்றும் பேர் ஐஸ்கிரீம் கிடையாது சொல்லுவேன் நான். Sir, that is what the people.
கொஞ்சம் மேடம் மேடம்.
பணத்தை பற்றி பணம் மனசெல்லாம் இருக்குது, பணம்லாம் இருக்குது, வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது. பிஸி. எங்கள் யூடியூப்னு ஒன்று இருக்குது. எங்கள் நம்ம யூடியூப்பில் அது என்ன குரூப் இது இருக்குது, டிகேவி குரூப்னு ஒன்று இருக்குது. எனக்கு ரீசன் நான் கிடையாது, அந்த மாதிரிலாம் என்னால் முடியாது, சேர்த்து விட்டேன். எத்தனை நியூஸ் இது போட்டுக்கிட்டே இருக்குங்க, ஷார்ட்ஸாக அது இது போட்டுகிட்டே இருக்கிறாங்க சார். அந்த மாதிரி ஆட்கள் வந்து they should come and do it.
Theme ததக தீம் ததக தரிகிடதாம் தீம் ததக தீம் ததக தரிகிடதாம் தாம் ததீம் ததீம் ததக ஜொனு தாம் ததீம் ததீம் ததக ஜொனு தத்தி கடதக தாம் தாம் கடதக ஜொனு தாம் தத்தி கடதக தாம் தாம் கடதக ஜொனு தாம்.
வான் புகழ் வள்ளுவன் புகழ்ந்த குலம், தேன் தமிழ் தவழும் எங்கள் மள்ளர் குலம். வான் புகழ் வள்ளுவன் புகழ்ந்த குலம், தேன் தமிழ் தவழும் எங்கள் மள்ளர் குலம். பண்புகள் முகிழ்த்ததெங்கள் நற்றமிழ் குலம், மாண்புகள் கொண்டதெங்கள் மள்ளர் குலம். மள்ளர் குலம் எங்கள் மன்னர் குலம், மள்ளர் குலம் எங்கள் மன்னர் குலம். வான் புகழ் வள்ளுவன் புகழ்ந்த குலம், தேன் தமிழ் தவழும் எங்கள் மள்ளர் குலம்.